வழியும் நீருடன் நிரந்தர தீர்வுக்காக இன்று என்னை காண வந்திருக்கும் அன்பு குழந்தையே, என் குழந்தையே, உன் கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவது என் பொறுப்பு. யாம் இருக்க பயமேன் முருகா முருகா என அழைக்கும் எனது அன்பு குழந்தையே, என்னை நம்பும் என் பக்தர்கள், வெற்றிவேல் முருகா என்று உங்கள் மனதார அழையுங்கள். இந்த பதிவினை முழுமையாக பாருங்கள். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். இணைந்திருக்க வீடியோங்களுக்கு Subscribe பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் பெல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட்ல முருகா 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 போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி என்ன எழுதுங்கள். எழுதி இந்த பதிவை முழுமையாக பார்த்துட்டு குறைந்தது ஒரு 21 பேராவது பயன் பெறக்கூடியவாறு பகிருங்கள். அனைவரும் நலமுடன் வாழ வேணும் என உணர்விருந்தால் பகிருங்கள். இந்த பதிவை முடிவு வரைக்கும் கேட்கணும். நான் சொல்லப்போவதை செய்துங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அன்பு குழந்தையே, உனக்கு பல பிரச்சனைகள், உனக்கு வாழ்வில் நிம்மதியின்மை, எங்கு சென்றாலும் ஏமாற்றம், யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்பதும் தெரியவில்லை. உனக்கு நல்லவர் யார் கெட்டவர் யார் என்பதை கூட புரிஞ்சு கொள்ள முடியாமல் தவிக்கின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்னும் மாயையை கூட உன்னால் புரிஞ்சு கொள்ள முடியவில்லை. முருகா முருகா என நீ அழைக்கின்றாய், அது என் காதில் கேட்கின்றது. முருகா முருகனை, முருகபெருமானை வழிபட அவரது அருளையும் பெறவும் பலவிதமான மந்திரங்கள் உள்ளன. அவற்றில் சில முக்கியமான மற்றும் பிரபலமான மந்திரங்களும் இங்கே நாங்கள் இந்த பதிவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களும் வெறும் எளிமையான மந்திரங்களையும் நாங்கள் பார்த்துக் கொள்வோம். பதிவினை முழுமையாக பார்த்தால்தான் அந்த மந்திரத்தை தெரிந்து கொள்வதுடன் அந்த மந்திரத்தை எத்தனை நாட்கள் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ளலாம். உனது சோகம், உனது கவலை, உனது கண்ணீர் அனைத்தும் மறையும். பயப்படாதே குழந்தாய், உனக்கு நடந்த அநியாயத்துக்கு நீதி கிடைக்கும். உன்னை சுற்றி நடக்கும் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். உன் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நான் சொல்லும் முருக மந்திரத்தை நீ இந்த வீடியோவை பதிவை முழுமையாக கேட்டு நீயும் பயன்பெறுவதுடன் மற்றவர்களும் நலன் பெற நினைத்து குறைந்தது 21 பேருக்காவது, கூடுதலாக எத்தனை பேருக்கும் பகிரலாம், குறைந்தது 21 பேருக்காவது பகிர வேண்டும். அத்துடன் வீடியோவில் லைக் பண்ணி கொமாண்டில் முருகா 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 போற்றி, உன்னால் தான் எனக்கு அனைத்தும் நன்மைகள், நான் உன்னை நம்புகிறேன், எனக்கு நல்லது நடக்கும் என எழுதுவதுடன் நான் சொல்லும் மந்திரத்தில் ஏதாவது ஒரு மந்திரத்தை, உனக்கான மந்திரத்தை நீ தினமும் ஜெபிக்கணும். உன்னால் முடிந்தா எந்த நேரமும் உனது மனதில் சொல்லிக் கொண்டிரு. உன்னால் முடியவில்லை என்றால் உனது மனதை தூய்மையாக வைத்துக்கொண்டு வீடு மற்றும் வீட்டுப்புற சூழலையும் தூய்மையாக வைத்திரு. மனதை தூய்மையாக வைத்திருப்படி என்பதை பார்க்கிறதற்கு முன் உன்னால் முடியவில்லை என்றால் நீ அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையான 4 தொடக்கம் 6 மணிக்கிடையில் எழுந்து குளித்து சுத்தபத்தமாகி அமைதியாக இருந்து தியானம் செய்து மூச்சை உள்ளெடுத்து வெளிவிட்டு வெளியிழுத்து உள்விட்டு உன்னை மனதையும் மூளையையும் உனது நிலையையும் ஒருநிலைப்படுத்திவிட்டு இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். நீ குளிரான இடங்களில் உன்னால் குளிக்க முடியாத நேரம் என்றால், நீ தூய்மையாக இருக்கின்றாய் என்றால் நீ குளிக்க இயலாட்டியும் உனக்கு நோயுடன் இருக்கிறேன், எனக்கு உடம்பு சரியில்லை அம்மா, என்னால் குளிக்க இயலாத, ஆனால் நான் தூய்மையான நிலையில் இருக்கிறேன், இந்த மனது தூய்மையாக இருக்கின்றது என நினைத்தால் நீ எந்த இடத்தில் இருந்தாலும் முருக மந்திரத்தை சொல்லலாம். முருக மந்திரம் என்றான கணபதிக்குரிய மந்திரம் என்றான கடவுளுக்குரிய மந்திரத்தை உனக்கு ஆபத்தண்டா நீ அசுத்தமான இடத்தில் இருந்தாலும் உனது மனம் தூய்மையாக இருக்கும். தூய்மையாக இருந்தால் நீ எந்த இடத்தில் இருந்தாலும் அம்மந்திரத்தை சொல்லலாம், அது உனக்கு நடக்கும். அது வைத்தியசாலையில் இருந்தான, எந்த குப்பை போடும் இடத்தில் இருந்தான நீ சொல்லலாம் இந்த மந்திரங்களை. எந்த மந்திரத்தையும் சொல்லலாம். எந்த இடத்தில் இருந்தாலும் கடவுளை அழைக்கலாம். கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அன்பே சிவம், மாயை உலகம், முருகன் மந்திரம். இந்த மந்திரம் முருகப்பெருமானை வழிபடவும் அவரது முருக அருளை பெறவும் பலவிதமான மந்திரங்கள் உள்ளன. அவற்றில் சில முக்கியமான மற்றும் பிரபலமான மந்திரங்கள் இங்கே நான் இந்த பதிவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எனது அன்பு குழந்தையே, முருகனின் குழந்தையே, மகளே, மகனே, உனது பிரச்சனைகள், தடைகள், கல்வியில் தடைகள், கல்வியில் பரீட்சையில் சித்தி பெற முடியவில்லை, தொழில் கிடைக்கவில்லை, அரசு வேலையோ தனியார் வேலையோ கிடைக்கவில்லை, நான் எல்லாவற்றில் நான் கஷ்டப்பட்டு ஒரு தொழிலை ஆரம்பித்தேன் அம்மா முருகா, ஆனால் அந்த வேலை இடையில் முறிந்து விட்டது. இல்லாவிடில் என்னால் அந்த வேலையில் கொஞ்சம் ஓடிச்சு, பின்னர் ஓடாமையை விட்டுவிட்டது. அது வேலையாக இருந்தாலும் சரி, நீ ஆன்லைனில் செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி, என்னால் அந்த வேலையில் முன்னேறவில்லை அம்மா, தடைகளாக இருக்கின்றது. அந்த தடைகளை தாண்டி செல்ல எனக்கு வழிகாட்டமா முருகா எனக்கு வழிகாட்டு முருகா என நீ கேட்டு உனது தடைகளை தாண்ட, அது திருமணத்தடை என்றாலும் சரி, இல்லாவிடைய குழந்தை கிடைக்கவில்லை என்றாலும் சரி, உனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பண கடன் பிரச்சனை தீரணும் என்றா கடன் பிரச்சனை தீரணும் என்று கும்பிடாதே. நான் கோடீஸ்வரராகணும், எனக்கு பணம் வந்து கொண்டே இருக்கணும் என பிரபஞ்ச 4 மணி தொடக்கம் 6 மணிக்கிடையில் நீ கும்பிடும் போது பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களையும் உன் கட்டுக்குள் கொண்டு வருகின்றாய். அதனுடன் நீ கும்பிடும் கடவுளையும் கட்டுக்குள் கொண்டு வருகின்றாய் என்பதை தெரிந்து கொள். அந்த நேரத்தில் நீ ஒழும்பி இருந்து கொண்டு எனது கடன் பிரச்சனை தீரணும் என்றால் உனது கடன் பிரச்சனை தீரும், மீண்டும் மீண்டும் கடன் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். நீ எது நினைக்கிறாயோ அதுதான் நடக்கும் பிரபஞ்ச நேரத்தில். ஆகவே நான் கோடீஸ்வரராக வேணும், பணம் வர வேண்டும் என எல்லாவற்றில் நான் கல்வியில் வெற்றி பெற்று மேலும் முன்னேறி நல்லொரு பட்டத்தர நல்லொரு வைத்தியராகவோ இல்லாட்டி சட்டத்தரணியாகவோ இல்லாட்டி ஒரு பேராசிரியராகவோ எதுவாக நீ வரணும்னு நினைக்கிறாயோ முன்னேறி அதுவாக வரணும் உன்னை. இல்லாட்டி எனக்கு இந்த வேலைக்கு நான் ஒன்றும் விண்ணப்பிக்காம ஒன்றும் முயற்சி செய்யாம நீ நினைக்கக்கூடாது. முயற்சி செய்து விட்டு கடவுளையும் கும்பிடு. முயற்சி செய்து வந்து கடவுளை கும்பிட்டு என்ன முயற்சி செய்துட்டு வந்து வந்துருமே நினைக்காத ஜாக்கிரதை. எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் நீ எவ்வளவுதான் படித்திருந்தாலும் படிக்காதவனுக்கு கூட வேலை கிடைத்து விடுகிறது இந்த உலகத்தில். இந்த உலகத்தில் படிக்காதவன் நல்ல நிலையில் இருப்பான், படித்தவன் கீழ்மட்டத்தில் இருக்கின்றான். அது உனக்கே தெரியும். ஆகவே நீ படித்து நல்ல நிலைக்கு வருவதற்கு கடவுளின் உதவியும் உனக்கு தேவை என்பதை மறந்து விடாதே. ஆகவே அதற்காக நீ கடவுளை கும்பிட வேண்டும். உனக்கு வரும் தடைகளை நீக்கி நீ பாதையில் வெற்றி பெற படிகளில் மேலும் மென்மேலும் ஏறுவதற்கு தடைகள் எதுவும் இல்லாமல் ஆக்கி தடைகள் வருவதை நீக்குவது மட்டுமில்லாமல் மேலும் மேலும் தடைகள் வராமல் நீ எந்த தடையும் இல்லாமல் சந்தோஷமாக பரீட்சையிலும் சரி வாழ்க்கையிலும் சரி எதிலும் சரி முன்னேறி செல்வதற்கும் உனக்கு கடவுளின் உதவி, முருகனின் உதவி, இந்த மந்திரம் தேவைப்படும். எனது அன்பு குழந்தையே, இந்த பதிவினை முழுமையாக கேள். இந்த கந்தஷ்டி கவசம் முதலாவது மந்திரமாக நாங்கள் பார்க்க போவது கந்தஷ்டி கவசத்தை பற்றி. இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாகும், சக்தி வாய்ந்த வழிபாடாகும். இந்த கந்தஷ்டி கவச வழிபாடு சக்தி வாய்ந்தது. அந்த கந்தஷ்டி கவசம் விரதத்தை இருக்க முடியாட்டி அந்த கந்தஷ்டி கவசத்தை படிப்பது அந்த சக்தி வாய்ந்த மந்திரமாகும். அந்த கந்தஷ்டி கவசம் பாடல் ஆகும் கருதப்படுகின்றது. இது பேய் பிசாசு புள்ளி சூனியம் வெறும்பகை அகல என்று அந்த பேய் பிசாசு புள்ளி சூனியம் சகலவற்றையும் அகற்றக்கூடியது. உனது மனதில் இருக்கும் பயத்தையும் அகற்றிவிடும். ஐயோ என்னால் முடியாது, என்னால் முயற்சி செய்ய முடியாது, நான் வீட்டுக்குள்ளேயே என்று சொல்லி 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 கொஞ்சம் முதல் முயற்சி செய்து கொண்டே இருந்திருப்ப வாழ்க்கையில். ஆனால் உன்னால் பல தடைகள் வந்தபடியே இனி என்னால் இது இயலாதென்ற நிலைக்கு வந்து ஒதுங்கி இருந்து விடுவாய். எந்த முயற்சியும் செய்வதில்லை. ஒருவருக்கு பல தோல்விகள் வந்தால்தான் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கின்றது. அந்த தோல்வியை வெற்றியாக ஆக்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அந்த தோல்விகளை ஒரு படிப்பினையாக கொண்டு வாழ்க்கையில் முன்னேற முயற்சி செய்ய வேண்டும். குழந்தாய், எனது அன்பு குழந்தையே, முருகனின் குழந்தையே, இந்த கந்தஷ்டி கவசம் இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாகும், பாடலாகவும் கருதப்படுகின்றது. இதனை தினமும் பாராயணம் செய்வதன் மூலம் முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும், துன்பங்கள் நீங்கும், வெற்றி கிட்டும். இது ஒரு நீண்ட பாடலாக இருப்பதால் முழுமையாக பாராயணம் செய்ய நேரம் இல்லாதவர்கள் சில முக்கியமான வரிகளையாவது சொல்லலாம். ஆனால் முழுமையாக பாராயணம் செய்யலாம். எல்லாவற்றையும் உங்களால் அந்த பாராயணம் செய்ய முடியாட்டின் அந்த பாடலை வீட்டில் ஒலிக்க விட்டு அந்த பாடலை கேட்டு அதனுடன் சேர்ந்து பாராயணம் படியுங்கள் வீட்டில். அது உங்களுக்கு பல பிரச்சனைகளை நீக்கும். ஒரு நீண்ட பாடலாக தான் இருக்கின்றது. ஆனால் அது துன்பங்கள் நீக்க வல்லது இந்த சக்தி வாய்ந்த கந்தஷ்டி கவசம். துன்பங்கள், வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை நீக்கி உனது கண்ணீரை துடைக்க வல்லது கந்தஷ்டி கவசம். வெற்றியை கிட்டும். அது கல்வியில் வெற்றியானாலும் சரி, வாழ்க்கை வெற்றி அடையணும் என்றாலும் சரி, கணவன் மனைவிக்கிடையிலான பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், பிரிவுகளை நீக்க வேண்டும் என்றாலும் சரி, நீ யாரையாவது இழந்திருந்தால் அவர்களை உன்னுடன் கொண்டு வந்து சேர்க்கணுமா, இல்லாட்டி நோய் நொடிகளை நீக்கணுமா, எல்லாம் இந்த கந்தஷ்டி கவசம். குழந்தைகள் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம். இந்த கந்தஷ்டி விரதம் பிடிப்பவர்களுக்கு, அதுவும் பக்தியுடன் ஒழுங்கான முறையில் பிடிப்பவர்களுக்கு பலன் கிடைத்திருக்கின்றது. முழுமையாக பாராயணம் செய்ய நேரம் இல்லாதவர்கள் சில முக்கியமான வரிகளை சொல்லலாம். வெற்றியை கிட்டும், துன்பங்களை நீக்கும். அடுத்தது சடாட்சர மந்திரம். சடாட்சர மந்திரம் 6 எழுத்து மந்திரமாகும். இந்த சடாட்சர மந்திரம் என்றால் என்ன? முருகனின் சடாட்சர மந்திரம் 6 எழுத்து மந்திரமாகும். இந்த சடாட்சர மந்திரம் என்றால் என்ன என்று தெரியுமா உங்களுக்கு? சரவண பவ, சரவண பவ என்ற மந்திரம் தான் சடாட்சர மந்திரம். சரவண பவ, ச ர வ ந ப வ என்ற 6 எழுத்து. உங்களுக்கானத்தான் ஒவ்வொரு ஒவ்வொரு எழுத்தாக சொல்லியிருக்கிறேன். சரவண பவ என்றது 6 எழுத்து மந்திரம், சடாட்சர மந்திரமாகும். இந்த மந்திரம் முருகனின் மூல மந்திரமாக கருதப்படுகின்றது. சரவண பவ சரவண பவ சரவண பவ சரவண பவ சரவண பவ. இதனை ஜெபிப்பதன் மூலம் மன அமைதி அடையும். மனம் குழம்பி என்ன செய்கிறது என்று தெரியாத திக்கட்ட நிலையில் இருப்பவருக்கு தெய்வமே துணை. யாமிருக்க பயமேன் என்று முருகனே சொல்லியிருக்கிறான். அந்த நேரத்தில் நீங்க சரவணபவ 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 என்று தொடர்ந்து சொல்லி பாருங்கள். சொல்லிவிட்டு இடையில் ஒரு கண்ணு பாடிட்டு, கடவுளே எனக்கு ஒரு வழிகாட்டு, எனது மனம் குழம்பி நிற்கின்றது, என்னால் முடியல, மனமே அல்லோல கல்லோலப்படுகிறது, மனதை முதலில் ஒருநிலைப்படுத்தவை, மனதை அமைதியடையவை, எனக்கு வழிகாட்டு முருகா என கேட்டு இந்த சரவணபவ சொல்லுங்க. தைரியம் மற்றும் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்கும் முன்பும் இந்த மந்திரத்தை ஜெயிப்பது சிறந்தது ஆகும். அது திருமண காரியமாக இருந்தாலும் சரி, எந்த நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, செய்வதற்கு முன் சரவணபவ சரவணபவ என்று சொல்லி விட்டு எந்த தடைகளும் இன்றி இந்த நல்ல சுபகாரியம் நல்லபடியாக நடந்தேற வேண்டும் என நீங்கள். ஆனால் அந்த சுபகாரியம் நடக்க முதலே ஒரு திருமண பந்தத்தில் இருவரை இணைக்க நீங்கள் பேசித்தான் கல்யாணம் செய்து வைக்கிறீர்கள் என்றால், நீங்கள் திருமணம் பேச முதலே சரவணபவ சரவணபவ நல்ல பெண்ணாக நல்ல ஆணாக எங்களுக்கு வாழ்க்கையில் கொண்டு வந்து இணைத்து விடு, எனது மகளுக்கோ மகனுக்கோ கொண்டு வந்து இணைத்து என்று சரவணபவ சரவணபவ என்று சொல்லி கும்பிட்டு கொண்டே இந்த திருமணம் பேசும் போதே ஆரம்பியுங்கள். அப்பதான் நல்ல ஒரு வாழ்க்கையை உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ உங்கள் குழந்தைக்கு கொண்டு வந்து முருகப்பெருமான் சேர்த்து வைப்பார். சரவணபவ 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 இந்த மந்திரம் தான் அட்சர மந்திரம் ஆகும். அடுத்தது மூன்றாவது காயத்ரி மந்திரம், முருகனுக்கான காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகா சேனாய தீமகி தன்னோ சண்முக பிரசோதயத். இந்த மந்திரம் முருகனின் ஆற்றலையும் ஒளியையும் தியானிக்க உதவுகின்றது. இதனை ஜெயிப்பதன் மூலம் ஞானம், தெளிவு மற்றும் மன வலிமை கிடைக்கும். இந்த காயத்ரி மந்திரத்தை ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரசோதயத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரசோதயத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரசோதயத். இந்த மந்திரத்தை முருகனின் ஆற்றலையும் ஒளியையும் தியானிக்க உதவுகின்றது. இது ஜெயிப்பதன் மூலம் ஞானம், தெளிவு, மன வலிமையை கொடுக்கும்.
அடுத்தது நாலாவது வேறு சில முக்கியமான மந்திரங்களையும் பார்க்கலாம். ஓம் இஸ்கந்தாய நமக. இது முருகனின் பல்வேறு நாமங்களில் ஒன்றாகும். இதனை ஜெபிப்பது அனைத்து விதமான நலன்களையும் கொடுக்கும். அனைத்து விதமான நலன்களையும் பெற ஓம் இஸ்கந்தாய நமக, ஓம் இஸ்கந்தாய நமக, ஓம் இஸ்கந்தாய நமக, ஓம் இஸ்கந்தாய நமக என சொல்லுங்கள். ஓம் சுப்பிரமணியாய நமக. இதுவும் முருகனின் முக்கியமான நாமமாகும். இதனை ஜெயிப்பது தடைகளை நீக்கி, திருமணத்தடை, கல்வித்தடை என்று என்ன தடை என்றாலும் சரி, சரியோ, வேலையில் தடைகள், பண வரவு தடைகள் எல்லாம் நீக்க வல்லமை ஓம் சுப்பிரமணியாய நமக என்றதை சொல்லணும். அதாவது ஏதாவது ஒரு தடையை நீக்கிறதுக்கு நச்சிட்டு ஓம் சுப்பிரமணியாய நமக என்ற ஒருக்கா இல்லை, பலதரம் ஒவ்வொரு நாளும் சொல்லி வர உங்களோட தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி உங்களுக்கான வழி பிறப்பதை நீங்களே பார்க்கலாம். ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக. அடுத்தது ஓம் வள்ளி தேவ சேனாய சமேத சுப்பிரமணி சுவாமியே நமக. ஓம் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியே நமக. இந்த மந்திரம் முருகனையும் அவரது துணைவியர் வள்ளி மற்றும் தெய்வானையும் ஒரு சேர வழிபடுவதற்கானது. இது குடும்ப ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சியை தரும். குடும்பம் பிரிந்தவர்கள் ஒன்றாக கணவன் மனைவிக்கிடையிலான சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகளை நீக்கி குடும்ப ஒற்றுமையை மகிழ்ச்சியை தரும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடவும் இந்த வள்ளி தெய்வானை உடன் கூடிய முருகப்பெருமானை நினைத்து இந்த உங்களின் பிரச்சனையை நினைத்து ஒற்றுமையாகுவதற்காக ஓம் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியே நமக, ஓம் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியே நமக என்று படிக்கலாம். இந்த மந்திரத்தை தினமும் கடைசி குறைந்தது 108 முறையாவது மந்திரங்களை சொல்லணும். கந்தஷ்டி கவசத்தை ஒரு முறை படித்தால் காணும் ஒவ்வொரு நாளும். அதிகாலையும் பின்னேரம் படிப்பது இன்னும் நல்லம். இல்லாட்டி பிரம்ம முகூர்த்த வேளையில் ஒழும்பி படிக்கலாம். அது இன்னும் ஒருக்கா படித்தாலே காணும் ஒவ்வொரு நாளும். உங்களுக்கு வீட்டில் இருக்கிற பிரச்சனை அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி எதிர்மறை ஆற்றல் எல்லாம் நீங்கி நேர்மறை ஆற்றல் வருவதை நீங்கள் காணலாம். இம்மாதிரியான ஒரு வரி ரெண்டு வரி மந்திரங்கள், ஒரு வரி ஒரு சொல் மந்திரங்களை 108 குறைந்தது 108 தினமும் உங்களுக்கு பிரச்சனை வர்ற நேரம் மட்டும் படிக்காமல் அனைத்து நேரமும் உங்கள் மனதுக்குள் சொல்லிக் கொண்டிருப்பதனால் உங்கள் வீட்டில் வசந்த காலம், ராஜயோக காலம், குபேர காலங்களை மட்டுமில்லாமல் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக பொடிப்படியாகி உங்கள் கண்ணீர்கள் நீங்கி உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும், அனைத்து பிரச்சனைகளும் பொடிப்பொடியாகிவிடும். ஓம் வள்ளி தேவ சேன சமேத சுப்பிரமணிய சுவாமியே நமக என்று சொல்லி வர, ஓம் வள்ளி தேவ சேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியே நமக என்று சொல்லி வர வீட்டில் நடைபெறும் சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்ப ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சியை தரும் மந்திரமாகும். சுத்தம் இந்த மந்திரங்களை ஜெபிக்கும் போது செய்ய வேண்டியவை என்னன்றதையும் பார்க்கணும். அதனால பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த மந்திரங்களை ஜெபிக்கும் போது முதலாவது செய்ய வேண்டிய முறை, சுத்தமான இடத்தில் அமர்ந்து அமைதியான மனதுடன் ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது, கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி அமர்வது நல்லது. கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி, சாமியறையில தான் அமரணும் இல்லை. உங்களுக்கு வீட்டில் எந்த இடம் அமைதியோ, இல்லாட்டி வளவுக்குள்ளான் அமைதி என்றால் வளவுக்குள்ள போய் அமர்ந்து கொள்ளுங்கள். ஆனால் அது பிரம்ம முகூர்த்த வேளையில் அமர இயலாது. அதை வீட்டில் 4 தொடக்கம் 6 மணிக்கிடையில் அனைவரும் நித்திர கொள்ளும் போதும் ஒழுங்கிருந்தும் சொல்லலாம். உங்களால் எல்லா வீட்டில் எல்லாரும் ஒழும்பிடுவினோம்னா நீங்கள் எங்கேயாவது அமைதியான இடத்தில் அமர்ந்திருந்து, இல்லாட்டி சாமி அறைக்கெல்லாம் அமைதி என்றால் சாமி அறைக்குள்ள அமர்ந்திருந்து, இல்லாட்டி பூட்டி சாத்திட்டு இருந்தாலும் இந்த கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து சுத்தமான இடத்தில் அமர்ந்து சுத்தமான மனநிலையுடன் உங்களையும் சூழலையும் சுத்தமாக வைத்திருந்து வீட்டையும் சுத்தமாக வைத்துக்கொண்டு சுத்தமான இடத்தில் அமர்ந்து அமைதியான மனதுடன் ஜெபிக்க வேண்டும். கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி அமர்வதும் நல்லது. உங்களுக்கு விருப்பமான முருகனின் படத்தை அல்லது விக்கிரகத்தை வைத்துக் கொள்ளலாம். அதாவது இதை குறிப்பிட்டாக இந்த எண்ணிக்கை வந்து 108, ஆக குறைந்தது 108, தொடக்கம் 1008 தரம் கூட ஜெயிக்கலாம். 108 1008 தரம் கூட்டினா 9 வரணும். அதுக்காண்டி குறைஞ்ச தரம் குறைந்தது 108 தரம் ஜெயிக்கணும், கூடியது 1008 தரம். அதையும் விட கூடவும் சொல்லலாம். 1008 தரம் 108 தரம் சொல்லிட்டு சும்மா மனதுக்குள்ள சொல்லிக்கொண்டே இருக்கலாம். சின்ன மந்திரங்கள்லாம் சிலது. ஆகவே சொல்லிக் கொண்டிருப்பதனால் உங்களுடைய பிரச்சனைகள் வெகு விரைவில் தீரும். மந்திரத்தின் பொருளை உணர்ந்து ஜெபிப்பது மிகவும் நல்லது. இந்த மந்திரங்கள் உங்கள் நம்பிக்கைக்கும் விருப்பத்துக்கும் ஏற்ப ஜெயிப்பது முருகப்பெருமான அருளை பெறலாம். உங்களுக்கு எந்த மந்திரம் அதிக மன அமைதியையும் நம்பிக்கையும் தருகிறதோ அந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜெபிக்கவும் என்றுதான் நான் சொல்லுவேன். இப்ப உங்களோட வீட்டில் ஒற்றுமையையும் குடும்ப சந்தோஷமும் சண்டை சச்சரவுகளையும் நீங்கணும்னா ஓம் வள்ளி தேவ சேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியே நமக என்று ஜெபியுங்கள். உங்களுக்கு தடைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த தடைகளை நீக்கி வெற்றியை தரும் மந்திரமாக முருகனின் மந்திரமாக ஓம் சுப்பிரமணியாய நமக என்ற மந்திரத்தை ஜெபிக்கவும். ஓம் சுப்பிரமணியாய நமக என்ற மந்திரத்தை ஜெபிக்கவும். சரியோ? உங்களுக்கு அனைத்து விதமான நலன்களையும் வேணுமெண்டா ஓம் ஸ்கந்தாய நமக, ஓம் ஸ்கந்தாய நமக என்று 108 தரம் குறைந்தது 1008 தரம் ஒவ்வொரு நாளும் சொல்லி கொண்டு வந்தீங்கன்னா கெரிய என்று உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி 1008 தரம் 108 தரம் சொல்லிட்டு சும்மா நோம்பு நேரத்தில் எங்கேயா போய் வர நேரத்துல எல்லாம் மனதுக்குள்ள இடையில இடையில விட்டாதான் முருக மந்திரத்தை, முருகன் பேரை உச்சரித்து கொண்டு இருக்கலாம். முருக மந்திரத்தை தான் உச்சரிக்கணும் இல்லை, முருகன் பேரையும் உச்சரிக்கலாம். சரியா? அது மட்டுமில்லாமல் காயத்ரி மந்திரமான முருகனுக்கான காயத்ரி மந்திரத்தையும் சொல்லலாம். இந்த காயத்ரி மந்திரமானது ஒளியையும் தியானிக்கவும் உதவுகின்றது. இந்த காயத்ரி மந்திரத்தை ஜெயிப்பதன் மூலம் ஞானம், தெளிவு மற்றும் மன வலிமையை கொடுக்கும். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தந்தோ சண்முக பிரசோதய. சரவணபவ சரவணபவ என்ற சடாட்சர மந்திரம் ஜெயிப்பதன் மூலம் மன அமைதி, தைரியம் மற்றும் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்கும் முன், சுபகாரியமாக இருந்தாலும் சரி, எது என்றாலும் சரி, நல்ல செயலுக்கு, தொழிலுக்கு முதல் முதலாக செல்றனாலும் சரி, குழந்தையை பள்ளிக்கு அனுப்புறனாலும் சரி, என்ன நல்ல காரியம், சின்ன நல்ல காரியம் இருந்தாலும் பெரிய நல்ல காரியம், சுபகாரியம் வேண்டாம், என்ன நல்ல காரியம் செய்யும் முதல் சரவணபவ சரவணபவ என்று சொல்லுங்கள். ஒரு செயலை தொடங்க முதலே முருகப்பெருமானை சரவணபவ சரவணபவ என்று 108 தரம் சொல்லிட்டு ஒரு செயலுக்கு சென்றீர்கள் என்றால் அதில் பிரச்சனை இருந்தால் முருகனே தடுப்பார். அது தடையை தாண்டி நீங்கள் இல்லை நான் அந்த பிரச்சனையை மாட்டுப்படுவேன் என்று திரும்பி திரும்பி போ ஒன்று ரெண்டு தான் தடுத்து பார்ப்பார். இல்லைன்னு நீங்க மாட்டுப்பட்டா ஒன்றும் செய்யலாம். ஏன்னா நீங்களே தான் வழியே போகிறீர்கள். ஏதோ ஒரு ரூபத்தில் அவரே வந்து தடுக்க மாட்டார், ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை தடுக்கிறார். அதை நீங்கள் உணர்வீர்கள். அதாவது உங்கள் ஒரு பிரச்சனையின் இந்த திருமண வாழ்க்கை என்னென்றாலும் சரி, முருகப்பெருமான் சரவணபவ சரவணபவ என்று சொல்லுங்கள், உங்களுக்கு அவர் காட்டுவார் அறிகுறிகளை. இந்த இது சரியில்லை, நீங்கள் பார்த்திருக்கும் பெண்ணோ ஆணோ சரியில்லை திருமண வாழ்க்கைக்கு, இல்லாட்டி நீங்கள் போகும் தொழில் உங்களுக்கு பொருந்தாத தொழில், வேறு தொழில் நல்ல இதை விட நல்ல தொழில் வரும், இன்னும் முயற்சியை செய் இந்த சரவணபவ என்று சொல்லிக்கொண்டு இன்னும் முயற்சியை செய் என்று முருகன் காட்டுவார். அதைத்தான் சொல்ற. ஒரு நல்ல காரியத்துக்கு செல்லும் போது முதலே நல்ல காரியம் தொடங்க முதல்லே சரவணபவ சரவணபவன் என்று அதற்கான ஏற்பாடுகளை செய்ய தொடங்கினால் அதில் ஏதாவது பிரச்சனை வேணும்னா முன்னுக்கே காட்டி விடுவேன் முருகப்பெருமான் உங்களுக்கு. இல்லை என்றால் அந்த காரியத்தை நல்ல வடிவாக எந்த தடையும் இல்லாமல் உங்களுக்கு அமைத்து தருவார், பிரச்சனை இல்லை. அதுக்குத்தான் இந்த சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லுகிறார். சரியா? அடுத்தது கந்தஷ்டி கவசம் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாகும். இதனை தினமும் பாராயணம் செய்வதன் மூலம் முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும், துன்பம் நீங்கும், வெற்றி கிட்டும். ஒரு நீண்ட பாடலாக இருக்கும். இது வீட்டில் இருக்கும் செய்வினை கோளாறுலேருந்து சகல பிரச்சனைகளை நீக்க வல்லது இந்த கந்தஷ்டி கவசம். யாமிருக்க பயமேன் குழந்தாய் கவலைப்படாதே, எனது குழந்தையே உனது அனைத்து பிரச்சனைகளை நீங்கும், நீ நினைப்பது நடக்கும். நான் சொல்லும் மந்திரத்தை விளங்கவடில் திரும்ப திரும்ப முழுமையாக கேட்பது மட்டுமல்லாமல் நீ மட்டும் நல்லா இருக்கும்னு நினைக்காம மற்றவர்களும் நல்லா இருக்கும்னு நினைத்து மற்றவர்களுக்கு குறைந்தது 21 பேருக்காவது பகிர் இந்த கொமான் மூலம் வீடியோவில் இருக்கிற கொமான்ல முருகா முருகா நான் உன்னை நம்புகிறேன் முருகா சரணம் இதில் இருக்கும் ஒரு மந்திரத்தையும் சேர்த்து எழுதினால் நீ முழுமையாக பார்த்திருக்கிறேன், நானும் உன்னை ஆசீர்வதிப்பேன் குழந்தையே. எனது அன்பு குழந்தையே, முருகனை சரணடைந்தவர்கள் ஒரு நாளும் கைவிடப்படுவது இல்லை.